தமிழ்நாடு அரசு துறை ஊர்தி ஓட்டுநர்கள் மாநில சங்கம் மற்றும் தோழமை சங்கமான நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி மாநில சங்கம் இணைந்து பொதுக்குழு கூட்டம் மற்றும் கவன ஈர்ப்பு உண்ணாவிரத ஆலோசனை கூட்டம் புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு அரசுத்துறை ஊர்தி ஓட்டுநர்கள் சங்க மாநில தலைவர் பச்சையப்பன், மாநில பொதுச் செயலாளர் குமார், புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் கணேஷ் மற்றும் தோழமை சங்கமான நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி மாநில பொதுச் செயலாளர் தங்கவேலு, மாநில பொருளாளர் செந்தில், புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் முகமது அலி மற்றும் இரு சங்க நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டு 18 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் 26ஆம் தேதி சென்னையில் உண்ணாவிரதம் இருப்பதாக கலந்தாய்வு செய்து கூட்டத்தில் முடிவு செய்தனர்.
தமிழ்நாடு அரசு துறை ஊர்தி ஓட்டுநர் சங்கம் சார்பாக புதுக்கோட்டையில் நடக்கும் இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு தலைமை வகித்திருக்கும் அண்ணன் மாவட்ட தலைவர் கணேசன் அவர்கள் தலைமையிலும் மற்றும் மாநில தலைவர் ப. பச்சையப்பன், மாநில செயலாளர் குமார் அவர்கள் தலைமையிலும் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. எங்களுடைய இந்த உண்ணாவிரத கோரிக்கை என்னவென்றால், முதல்ல வந்து தர ஊதியம் நாங்கள் வைக்கிறது. இது வந்து ஒரு 15 வருஷமாக இது இந்த தர ஊதியம் தான் கேட்டுன்னு இருக்கிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் 2011இல் நாங்கள் ஒரு பேரணி நடத்தி முத்தமிழறிஞர் கலைஞர் தலைமையில் அந்த கிரேட் பே வழங்கினார். அது 10 வருஷம் சீலிங், 31/5/2009ஓட சீலிங் 10 வருஷம் முடித்தவங்களுக்கு அந்த தர ஊதியம் வழங்கப்பட்டது. அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம் வந்ததுனால அந்த தர ஊதியத்தை கண்டினியூ பண்ண சீலிங் வச்சுட்டாங்க. அதை 10 வருஷத்தோடு முடிஞ்சிருச்சு. அடுத்த 10 வருஷம் வரவங்களுக்கு அந்த தர ஊதியம் கிடையாது. மெயின் பிரதான கோரிக்கை இந்த தர ஊதியம் தான் எங்களுக்கு வாழ்வாதாரம். ஏன்னா குறைஞ்சது ஒரு 15,000 ரூபா இதனால் பாதிப்பு இப்போ வருகின்ற தலைமுறைகள்லாம். இந்த தர ஊதியம் மெயின். இந்த தர ஊதியத்தினால தான் இந்த போராட்டம் மீன்ஸ் இல்லை, அமைதியான உண்ணாவிரதம், கவன ஈர்ப்பு உண்ணாவிரதம். நாங்கள் அரசுக்கு எதிரானவர்கள் அல்ல. இன்றைக்கு வரைக்கும் அரசை எதிர்த்து நாங்கள் போராட்டம் பண்ணதும் கிடையாது. அரசுக்கு எதிரானவர்கள் அல்ல. எங்களை இந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள், வேறு வழி இல்லை. எங்களுக்கு இந்த தர ஊதியம் கிடைச்சே ஆகணுன்ற ஒரு கோரிக்கை தான் இது மெயின். அதுக்கு அடுத்தது வந்து பதவி உயர்வு. படித்த இளைஞர்கள், நம்மகிட்ட ஓட்டுநர்லேயே படித்த இளைஞர்கள் டிகிரி முடித்தவங்களாம் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பதவி உயர்வு மெயின் தேவை. இந்த பதவி உயர்வுக்காகவும் கேட்டிருக்கோம். பல முறை நாங்கள் சிஎம்ஐ சந்தித்து பேசணும்னு நினச்சிருக்கோம். அதுக்கு எங்களுக்கு இது கிடைக்கல. அதே மாதிரி டெப்டி சிஎம்ஐ பார்க்கணும்னு நினச்சோம், கிடைக்கல. அதனால தான் இந்த உண்ணாவிரதத்துக்கு உண்டான வழியை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்.
மே
புதுக்கோட்டை மாவட்டத்தில் எவ்வளோ பேர் கலந்துக்க, டோட்டலாக எவ்வளோ பேர் கலந்துக்கிறாங்க?
இந்த உண்ணாவிரதத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு 1500 பேர் எதிர்பார்க்குறோம். அதுக்கு மேலேயும் வரலாம், கம்மியாகவும் வரலாம். நாங்கள் சொல்கிறது 1500. நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி, குடிநீர் வாரியம், தலைமைச் செயலகம் மற்றும் இபி எல்லாருமே சேர்ந்து செயல்படுறோம். இந்த ஓட்டுநர் சங்கத்துக்கு எல்லாருமே ஆதரவு கொடுத்து ஒன்றா இணைஞ்சு செயல்படுறாங்க. 26/12/2025 வெள்ளிக்கிழமை ஒரு நாள் தற்செயல் விடுப்பு எடுத்து அனைத்து ஓட்டுநர்களும் ஒன்றா இணைஞ்சு செயல்பட்டால் இதை சாதிக்க முடியுன்ற ஒரே குறிக்கோளில் நாங்கள் எல்லாரும் செயல்பட்டுருக்கோம். ஜிஓ 152 பிரகாரம் நகராட்சி மாநகராட்சிலாம் ஓட்டுநர் இதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதை வந்து திருப்பி அதை வலியுறுத்தி நாங்கள் அது சம்மந்தமாகவும் கேட்குறோம். அந்த ஜிஓ வந்து ரத்து பண்ண சொல்லி கேட்குறோம். மாநில தலைவர் ப. பச்சையப்பன்.